சங்கைக்குரியவர்களே, இப்படியான அதிகமான விடயங்களை தான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலங்கள் தியாகங்களாக செய்து கொண்டார். இதோட முடியல, இதுக்கு பின்னாடி பல விதமான நோவினை, இன்னல்கள், துன்பங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு. இந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்ட ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அந்த பாபிலை ஆட்சி செய்து கொண்டிருந்த மிகப்பெரிய கொடூரமான அரசன் தான் நம்ரூத் பின் கன்ஆன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கொடூரமான அரசன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறி காட்டினார்கள், உலகை ஆட்சி செய்தவர்கள் 4 பேர். உலகை, முழு உலகையுமே, வெறும் இந்தியாவை மட்டும், பாகிஸ்தானை மட்டும், ஸ்ரீலங்கா மட்டும், சவுதியை மட்டும் இல்ல, முழு உலகத்தையும் ஆட்சி செய்தவர்கள் 4 பேர். அதில் 2 பேர் முஸ்லிம்கள், 2 பேர் காஃபிர்கள். முஸ்லிம்கள் யார்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். காஃபிர்கள் யார்? புக்த் நசர் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய அரசன், அதே போன்று நம்ரூத். இந்த 2 பேர் தான் காஃபிர்கள். அப்படியான கொடிய அரசர்களில் ஒருவன், சொல்லப்பட்ட 2 பேர்கள் ஒருவன் தான் இந்த நம்ரூத். இப்ப இவனை கேள்விப்படுவது இப்ராஹிம் என்று ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நபி என்று சொல்றாரு, முழு உலகத்தையுமே படைத்தது ஒருவன் தான், அவனை தான் நாங்க வணங்குறோம் என்று சொல்றாரு. இப்படி என்று சொல்ற விஷயத்தை நம்ரூத் கேள்விப்படுது. நம்ரூத் ஏற்கனவே ஒரு கொடிய அரசனா மட்டும் இல்ல, மாற்றமாக உலூஹியத், நான் தான் ரப்பு, நான் தான் உங்களை படைத்தேன், உங்களை பரிபாலிக்கக்கூடியவனாயிருக்கின்றேன், உங்களுடைய அனைத்து நலவு கெடுதி அனைத்தையும் நான் தான் செய்யக்கூடியவனாயிருக்கின்றேன் என்று ருபூபியத்தை, இரட்சகன் என்ற ஒரு தன்மையை வாதித்துக் கொண்டிருந்தவர். இப்ப இவன் என்ன செய்கிறான்? இவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த நம்ரூத்துக்கும் இடையில மிக முக்கியமான ஒரு உரையாடல் நடைபெறும். அதனை அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹீம ஃபீ ரப்பிஹி அன் ஆதாஹுல்லாஹுல் முல்க். அல்லாஹ் தாலா சொல்றான், நபியே நீங்க பார்க்கலையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தால, நபியே நீங்க பார்க்கலையா? நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை கொடுத்த அந்த அரசன் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் வாதிட்டதை நீ பார்க்கலையா? நீங்க பார்க்கலையா என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். என்ன அவங்களுக்குள்ள நடந்த உரையாடல், என்ன அவங்களுக்குள்ள நடந்த டிபேட் என்றால், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இஸ் கால இப்ராஹீம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத் கால அன உஹ்யி வ உமீத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னுடைய இறைச்சன் யாரு தெரியுமா? என்னுடைய இறைச்சன் யாரு தெரியுமா? நம்ரூதே, அவன்தான் மனிதர்களை உயிர்ப்பிப்பவன், மனிதர்களை மரணிக்க செய்கிறவன். அவன் நாடியவர்களை உயிர்ப்பிப்பான், உயிரை கொடுப்பான், நாடியவர்களை மரணிக்க செய்வான், அவர்களுடைய உயிரை பறிப்பான். இப்படியான தன்மையை பெற்றவன் தான் என்னுடைய இரட்சகன் என்ற விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே கால அன உஹ்யி வ உமீத். அப்ப இந்த நம்ரூத் மடையன் இவன் சொல்றான், அப்படியா, நானும் தானே உயிர்ப்பிக்கிறேன், உயிரை எடுக்கிறேன், அந்த வேலை எனக்கும் செய்ய இயலுமே என்பதாக கூறி என்ன செய்கிறான், அவனுடைய வேலைக்காரரிடத்தில் சொல்றான், கூட்டி வாங்க, ரெண்டு சிறை பிடிக்கப்பட்டிருக்கிற ரெண்டு மனிதர்களை கூட்டி வாங்க என்றான். கூட்டி வந்து அந்த ரெண்டு பேருக்குமே கொலை, அவர்கள் கொலை செய்யப்படணும் என்பதாக சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் கூட்டி வந்து அதுல ஒருத்தனை அவனுக்கே வச்சு சொல்றான், கத்தல் செஞ்சு போடுங்க, கொலை செஞ்சு போடுங்க என்றான். கொலை செய்யப்பட்டுட்டு மற்றவர் கொலை செய்யப்பட தகுதியான ஒரு குற்றத்தை செஞ்சவர் அவரை மன்னிச்சு அனுப்பிட்டான். அவனுடைய பார்வையில் என்னது, ரெண்டு பேருமே சாக தகுதியானவங்க, அதுல ஒருத்தரை கொலை செஞ்சு நானும் ஒருத்தனை கொலை செஞ்சிட்டேன், எனக்கும் நினைச்சவங்களை மௌத்தாக்கிறேனும், மத்தவன் மரணத்துக்கு தகுதியானவன் தான், ஆனா அவனை மன்னிச்சு விட்டுட்டான். இதுதான் அந்த அர்த்தம் என்ற விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி, நானும் தானே அதை செய்யணும், அது என்ன பெரிய வேலையா என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டேலண்ட்களில் ஒன்று தான் முஜாதலா, டிபேட் செய்யப்படக்கூடிய தன்மைகள் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். புத்திதானி ஃபதானா என்று சொல்லுவாங்க, புத்திசாலி. யாராவது பேசினால் அவர்களை மடக்கிறதுக்குரிய அளவுக்கு புத்திசாலித்தனம் அவர்களிடத்தில் இருக்கும். அவர்களிடம் வாதாடினால் அவருடைய வாதாட்டத்தை வெல்ற அளவுக்கு சக்திகளை அல்லாஹ் தாலா அந்த நபிமார்களுக்கு கொடுத்திருப்பான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, சரி இதை நீ இப்படி சொல்றியா, அப்ப ஏழுமெண்டா இதையும் செஞ்சு காட்டு என்பதாக கூறிவிட்டு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால இப்ராஹிம் فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ அப்படி சொல்றியா, அல்லாஹ் தாலா சூரியனை கிழக்கில் உதிக்க செய்கின்றான். சூரியன் வளமையா கிழக்கில் உதிக்குது, கிழக்கில் உதிக்க செய்கின்றான். உனக்கு ஏழுமென்றா நீ அதனை மேற்கில் உதிக்க செய்ய பாரு. அல்லாஹ் கிழக்கில் உதிக்க செய்கிறான், நீயும் கடவுள், நீயும் ஒரு இரட்சகன், நீயும் ஒரு வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாயிருந்தால் அதனை மேற்கில் உதிக்க செஞ்சு காட்டு என்று சொன்னோனே, ஃபபுஹிதல்லதீ கஃபர், என்ன செஞ்சான், அவனுக்கு எந்த ஒன்றுமே பேசலாம் போயிட்டு வாயடைச்சிட்டான். இதை அவனுக்கு செஞ்சு காட்டேலுமா? ஒரு நாளும் செஞ்சு காட்டேலா. அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லாஹு லா யஹ்தில் கௌமத் ஸாலிமீன். ஒரு நாளும் அநியாயக்காரர்களுக்கோ அநியாயத்தினுடைய கூட்டத்திற்கோ அல்லாஹ் தாலா நேர் வழியை காட்ட மாட்டான். ஒரு நாளும் அவருக்கு அதனை செய்ய முடியாது. அனைவருடைய முன்னுக்கையும் இவன் என்ன செஞ்சிட்டான், கேவலம் அடைஞ்சிட்டான், இழிவடைஞ்சவனாக ஆகிவிட்டான் என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்றான். சங்கைக்குரியவர்களே, இப்படியான அதிகமான விடயங்கள் அல்லாஹ் தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவர்களுடைய வாழ்க்கையில் வர செஞ்சிருக்கின்றன. இப்படியான தன்னுடைய கூட்டத்துடன் ஆயிக்கட்டும், தன்னுடைய தந்தையுடன் ஆயிக்கட்டும், தன்னை அடக்கி ஆளக்கூடிய அந்த அரசர்களுடன் ஆயிக்கட்டும், இப்படியான அதிகமான சம்பவங்களை அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு என்றால் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் இதுதானே, ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்துக்கு பின்னாடி குர்ஆனில் அதிகமாக கூறப்படக்கூடிய சம்பவம் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம்.
ஒன்னாவது லிஸ்ட்ல இருக்கக்கூடிய, ஒன்னாவது பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அதிகமாக கூடக்கூடிய சம்பவங்கள் கிட்டத்தட்ட 7-8 சூறாக்களுக்கு மேல அல்லாஹ் தஆலா இந்த சம்பவங்களை சொன்ன சூரா பக்கரா தொடக்கம் அன்னாம் ஆயிக்கட்டும், அன்பியா ஆயிக்கட்டும், ஜாரியாத் ஆயிக்கட்டும், ஜுஹ்ரஃப் ஆயிக்கட்டும், இப்படி போன்ற அதிகமான கிட்டத்தட்ட 8 சூறாக்களுக்கு மேல அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூறாத்தை தொட்டு தொட்டமாக ஒவ்வொரு சம்பவமாக சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு உலமாக்கள் கூறுகின்றார்கள், கிட்டத்தட்ட ஒரு ஜுசுவையும் விட கூடையாக அதிகமான அளவுக்கு இவருடைய சம்பவம் முழுதையும் ஒன்று சேர்த்தால் அது ஒரு ஜுசுவையும் விட தாண்டக்கூடியதாக இருக்கின்றது என்ற விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. அதே போலதான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நடந்த இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் தான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை அப்படியே வீதியில் போயிட்டு கொண்டிருக்கிறாங்க, ஒரு இடத்தால போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. போகக்கூடிய நேரத்துல ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு மிருகத்தை காண்றாங்க. அந்த மிருகத்தினுடைய சில அதனுடைய சதைகள் சிலதை சில மிருகங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு போயிட்டு, இன்னும் அதனுடைய சில பகுதிகளை வேற வேற பறவைகள் வருது, வந்து கொத்தி எடுத்துட்டு போகுது. அப்ப இப்படி துண்டு துண்டா இந்த உடம்புகள் போகுது. அல்லாஹ் தஆலா இதனையும் கியாமத்து நாள் எழுப்பட்டுவானா? உண்மையிலே ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி, ஈமான்ல பலகீனமானவங்க இல்ல. ஏன்னா நபிமார் மனிதன் ஈமானிக்குதே இது கூடும் குறையும், யஸ்தாத் வயன்குஸ். மலக்குமார்களுடைய ஈமான் ஒரே தரத்துல இருக்கும், ஆனால் நபிமார்களுடைய ஈமான் கூடிக்கொண்டே தான், இன்க்ரீஸ் ஆகி கொண்டு தான் போகும். இதுதான் எங்களுடைய கொள்கை. ஆனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதனை பிராக்டிக்கல் அல்லாஹ் தஆலா செஞ்சு காட்டேலுமா என்ற ஒரு அல்லாஹ் தஆலா கேளன்னு சொல்லல, இந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாங்க. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஏ என்னுடைய இரட்சகனே அல்லாஹ்வே, இப்படி பீஸ் பீஸா போகக்கூடிய இந்த மிருகத்தையுமா, இப்படியான மிருகத்தையுமா நீ கியாமத்து நாள் எழுப்பட்டுவாய், இப்படியானதையுமா நீ எழுப்பட்டுவாய் என்று கேட்ட நேரம் அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கிறான், அவலம் துமின் கால பலா வலாக்கின் லியத்மஇன்ன கல்பி. அல்லாஹ் தஆலா அவலம் துமின், ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் எழுப்பட்டுறதுக்கு சக்தி பெறுவேன்னு நம்பிக்கை இல்லையா? அல்லாஹ் தஆலா கேட்கிற நேரத்தில் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வலாக்கின் லியத்மஇன்ன கல்பி, இல்லையா அல்லாஹ், ஒரு என்னுடைய மன நிம்மதிக்கு, ஒரு உள்ள நிம்மதிக்கு இதை எப்படி நடத்துறான்றதையும் பார்க்கணும் என்றதை தெரிஞ்சு கொள்ளணும் என்றதுக்காக வேண்டித்தான் நான் இதை கேட்கின்றேன் யா அல்லாஹ் அப்படி என்று சொன்ன நேரம் அல்லாஹ் தாலாக்கு நினைச்சிருந்தா உடனே அந்த இடத்திலேயே அந்த மிருகத்தை திரும்பவும் ஒன்று சேர்த்து திரும்பவும் அதை எழுப்பாட்டி அப்படி அனுப்பி அல்லாஹ் தாலா காட்டிலும். ஆனால் ஈமானுடன் தொடர்பான இந்த கேள்விக்கு அல்லாஹ் தாலா அப்படி கொடுத்துட்டாக்க, சில விஷயத்தை லேசா கொடுத்தா அந்த ஈமானுக்கு அந்த அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஒரு வெளிவு ஒன்று இல்லாம போய்த்திரும். திரும்ப திரும்ப ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சம்பவத்தை நாங்க எடுத்து பார்த்தோம் என்றால், இது உலமாக்கள் கிதாபுகள் எழுதக்கூடிய விஷயங்கள். உலமாக்கள் எழுதுறாங்க எப்படி என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாட்ட கூட்டத்துக்கு அதிகமான விஷயம் முஅஜிசாக்கள்ல கிடைச்சிருச்சு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமோட போறாங்க, ஃபிரௌன் விரட்டிட்டு வரான், மூசா அலைஹிஸ்ஸலாம் கம்பால அடிச்சாங்க, புஸ்ஸண்டு பாதை பிரிஞ்சிச்சு பண்ணா லேசான முறையில போயிட்டாங்க.
அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து கிட்ட சாப்பாடு கேட்கிறாங்க, அல்லாஹ் தஆலா சாப்பாடு இருக்கிறான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து கிட்ட தேவையானதை கேட்டோம்னா அல்லாஹ் தஆலா உடனே கொடுத்தார். இதனால அவங்களோட ஈமான்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலதான் அதிகமாக கேள்வி கேட்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் தஆலா உடனே அந்த மிருகத்தை எழுப்பாட்டி அனுப்பி காட்டேனும். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், அப்படி இல்ல, நீங்க கேட்ட கேள்விக்கு பிராக்டிக்கலாகவே நீங்க இதுக்கு பதில பெறுங்க. சும்மா உடனே நான் எழுப்பாட்டி அனுப்பிட்டேன்டா நீங்க இதுக்கு அப்புறம் இன்னொரு கேள்வி இதே மாதிரி கேட்பீங்க. அதனால் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான், எந்த அளவுக்குன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரம் சொல்லப்படுவது கிட்டத்தட்ட 70-80 வயசுடையவராகவும் இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வயதுடைய காலத்திலையும் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான், கால் ஃபஹுத் அர்பஅத்தன் மினத் தய்ர், இப்ராஹிமே நீங்க 4 பறவைகளை எடுங்க, 4 பறவைகளை எடுங்க. ஃபசுர்ஹுன்ன இலைக், 4 பறவைகள் எடுத்து அந்த 4 பறவையும் நீங்க உங்களோட கூட்டாளிமாய் வர வைங்க. வாங்கன்னு சொன்னா உடனே வரணும். கம் என்று சொன்னா அப்படி உடனே நாய் ஓடி வருமோ, கோ என்று சொன்னா அப்படி ஓடி போய்த்திருமோ, இதே போல இந்த 4 பறவைகளும் நீங்க கூப்பிட்டா, அட பேரை சொல்லி கூப்பிட்டா, அல்ல அதனை ஏதாவது என்று சொல்லி கூப்பிட்டா உடனே அதை உங்கள்கிட்ட வார அளவுக்கு நல்ல முஹப்பத்தா அதனை வளருங்க. சும்ம ஜஅல் அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸ்ஆ சொல்லி காட்டினாங்க ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இந்த 4 பறவையையும் குர்பான் பண்ணுங்க. குர்பான் பண்ணி இந்த 4 பறவையோட இறைச்சிக்கு தானே அதை ஒன்றோட ஒண்ணு மிக்ஸ் பண்ணுங்க. 4 பறவையோட இறைச்சியையும் ஒன்றோட ஒண்ணு மிக்ஸ் பண்ணுங்க. இதனுடைய இறக்கை எடுத்து இதுக்கு வைங்க, இதோட தலையை எடுத்து அதுக்கு வைங்க, இதோட காலை எடுத்து இதுக்கு வைங்க. இப்படி 4 மிக்ஸ் பண்ணிட்டு அந்த 4 பறவையும் 4 மலைகளை தேடுங்க. அந்த 4 மிக்ஸ் பண்ண அந்த இறைச்சிகளையும் 4 மலையில ஒரு உச்சியில போய்த்து வச்சுட்டு வாங்க. சும்மதுஹுன்ன யஅதீனக சஅயா, சும்மதுஹுன்ன யஅதீனக சஅயா. நீங்க அதுக்கு பிறகு என்ன தெரியுமா செய்யுங்க, அந்த பறவையோட பேரை சொல்லி அழைங்க. யஅதீனக சஅயா, அது உடனே உங்ககிட்ட அப்படியே விரைந்து வரக்கூடியதா இருக்கிறது. வஅலம் அன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம். ஏ இப்ராஹிமே, நீங்க விளங்கிக்கோங்க, அல்லாஹ் தஆலா சங்கியானவன், கண்ணியமானவன், நுட்பமுடையவன் என்றதை நீங்க விளங்கிக்கோங்க இப்ராஹிம் என்று சொல்லி இவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலா சொன்ன மாதிரி 4 பறவை எடுக்கிறாங்க, வளர்க்குறாங்க, அதனை குர்பான் பண்றாங்க, அதனை 4 மலையில தூக்கி வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு கூப்பிடுறாங்க. அந்த 4 மலையிலிருந்த அந்த மிக்ஸ் பண்ணி வைக்கப்பட்ட அந்த இறைச்சிகளும் சரியான முறையில எப்படி பசில்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ற மாதிரி ஒன்று சேர்ந்து வந்து விட முன்னுக்கு அனுப்பி. அல்லாஹ் தாலா நபிமார்களாயிருந்தாலும் அவருடைய ஈமானை கற்றுக் கொடுக்கக்கூடிய விடயத்தில் தியாகம் செய்து தான் கற்றுக். எனவே தான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் தாலா உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்களில் அவர்கள் மிகவும் பொறுமைசாலி, கஷ்டங்களை மேற்கொண்டு அந்த கஷ்டங்களை வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தாலா உலுல் அஸ்மாக அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் தேர்ந்தெடுத்தார்.